கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நேற்றைக்கு பார்த்த கர்த்தருடைய வார்த்தைகளை இன்னைக்கு கொஞ்சம் வார்த்தைகளை நம்மளை நம்முடைய பார்க்கலாம். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுலோ, கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையின் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினான். பாருங்க, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே கிழக்கு வெளுக்கும்போது அதிகாலையிலே ஜெபத்தை குறித்து அங்கே அதிகாலையிலே எழும்பி என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. லோத்து லோத்து குடும்பத்தை கர்த்தர் அழிவிலிருந்து சோதோம் கொமோராவை கர்த்தர் அந்த பட்டணத்தை அழிவிலிருந்து பாதுகாக்கிற அந்த விதத்தை பற்றி கர்த்தர் அங்கே பேசுகிறார். பாருங்க, ஜெபம் ஒரு மேன்மையானது. ஜெபிக்கிறவன் எந்த விஷயத்திலும் கவலைப்பட மாட்டான். ஜெபி ஜெபிக்கிற ஆட்கள் எந்த விஷயத்திலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிறவர்கள் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அடி அடியாக அவர்கள் உயர்ந்து கொண்டிருப்பார்கள். என் அன்பின் தெய்வ ஜனாங்கமே கேளுங்க, லோத்து லோத்து குடும்பம் அழிவிலிருந்து தப்பிக்கும்படி மீட்கும்படி கர்த்தர் எவ்வளவு முயற்சி எடுக்கிறார் பாருங்க. நீங்க போங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். சிலவர் அவங்க போகாம தாமதிக்கிறாங்க. தாமதித்த உடனே கர்த்தர் திருப்பி தூதர்கிட்ட சொல்லி அவங்கள கையை பிடிச்சி எழுப்பி அனுப்பி விடுறாப்புல.
அதாவது இது செய்வதற்கு காரணம் என்ன? அந்த பட்டணத்தை நான் அழிக்க போகிறேன், அது நீங்கள் போங்க, நீங்கள் அபிரகாம் உங்களுக்காக ஜெப ஜெபித்த உங்களுக்காக என்னிடத்தில் பேசினான், இந்த பட்டணத்துக்காக இந்த சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு வேண்டி என்னிடத்தில் பேசினான், அதனால் நீங்கள் போங்க அப்படின்னு அவங்க போங்க அப்படி அடம் பிடிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் கொஞ்சம் விஷயத்தில் அடம் பிடிச்சிருக்கிறாங்க, அப்படி சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே ஜெபிக்கிறவங்க உஷாராக இருப்பாங்க, ஞானமாக இருப்பாங்க. ஜெபிக்கிறவங்க பார்த்தா பார்த்தாச்சுன்னா எல்லா விஷயத்திலும் ஞான ஞானத்தமா ஞானத்தோடு நடப்பாங்க, கர்த்தரோடு இருப்பார். பார்த்தாச்சுன்னா கர்த்தர் இந்த அபிரகாம் கர்த்தரிடத்தில் பேசினான் எழுதியிருக்கு. யாரை பற்றி பேசினான்? எந்த ஜனத்தை பற்றி பேசினான்? இந்த சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டால் அங்கே இருக்கிற லோத்து குடும்பம் அழிக்கப்படும். அதனால பேஸ் கர்த்தரிடத்தில் பேசுகிறான், கர்த்தரிடத்தில் பரிந்து பேசுகிறான். இதற்கு வேண்டி சோதோம் கொமோரா பட்டணம் அந்த நாசத்திலிருந்து அழிக்காதபடி அவன் பேசுகிறான். அது மாத்திரமல்ல, அது அழி அழிக்கப்பட்டால் இந்த குடும்பம் கூட அழிக்கப்படும். பாருங்க, ஒரு குடும்பத்துக்கு வேண்டி அபிரகாம் எவ்வளவு முயற்சி எடுக்கிறான், எவ்வளவு முயற்சியோடு பேசுகிறாப்புல, கர்த்தரத்தில் பேசுகிறாப்புல. கர்த்தரை சொல்கிறாப்புல, நீதிமானையும் துன்மார்க்கனையும் அழிப்பீரோ அப்படின்னு. நம்ம பார்த்தாச்சுன்னா அங்கே சொல்கிறாப்புல, நீதிமான் இருக்கிறான், துன்மார்க்கன் இருக்கிறான், ரெண்டு பேரையும் அழிப்பீரோ அப்படின்னு. துன்மார்க்கன் எங்கே இருக்கணுமோ, நீதிமான் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். துன்மார்க்கன் போய் இருந்தாலும் இருந்தாச்சுன்னா அங்கே அழிக்கப்படும். நம்ம வசனத்தில் பார்த்தாச்சுன்னா ஜெபிக்கிறாப்புல, ஜெபித்துட்டு துன்மார்க்கன் போய் ஜெபித்துட்டு சொல்கிறாப்புல, ஐம்பது பேர் திருப்பி கீழே வர்றாப்புல, கீழே வந்து வந்து பத்து பேர் இருந்தால் அழிப்பீரோ அப்படின்னு கேட்குறாப்புல. கர்த்தரிடத்தில் பேசுகிறாப்புல. யாருக்கு வேண்டி? லோத்துக்கு வேண்டி. ஆனால் லோத்தின் குடும்பத்தை கர்த்தர் கைவிடுத்து எழுப்பிவிடுகிறார். ஏசாயா அறுபது ஒன்று சொல்கிறது, எலும்பு எலும்பு உன் ஒளி வந்தது, எழும்பி பிரகாசி. அங்கே அப்படி படுத்திருக்காத, எழும்பி போ. நம்ம காலையில் எழும்பி கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கண்டிப்பாக கேட்பார். அதுக்கு தான் அங்கே எழுதியிருக்குது, கிழக்கு வெளுக்கும் போது. அதாவது நிறைய பேர் இந்த காலத்தில் வெயில் அடிச்சுன்னா எழும்ப மாட்டாங்க. ராத்திரி ரெண்டு ஆகும் மூணு ஆகும் படுக்கிறதுக்கு. சினிமா அல்லது சீரியல் அல்லது செல்ஃபோன் அல்லது லேப்டாப்பு பார்த்துட்டு, அதாவது இதை பேசிட்டு டைமை பண்ணி காலையில் எழும்புறதுக்கு எட்டு மணி ஒன்பது மணி ஆகும். இப்படி பாருங்கள், வெளுக்கும் நம்ம எழும்பணும். நம்ம என்ன செய்யணும்னா குடும்பத்தை அதிகாலையிலே ஜெபத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். வேலையை ஜெபத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். ஊழியத்தை ஜெபத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். நம்ம கர்த்தர் கொடுத்த அந்த நாளை ஊழியத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுது நம்ம ஆரம்பிக்கும் போது கர்த்தர் அந்த நாட்கள் ஏற்ற தீமையிலிருந்து நம்ம கண்டிப்பாக ரட்சிப்பார். இங்கே அதான் சொல்லப்பட்டது, அழிவிலிருந்து ரட்சிக்கும்படி ஒரு அபிரகாம் மாத்திரம் நிற்கிறான். ஒரு குடும்பத்துக்கு வேண்டி, ஒரு தேசத்துக்கு வேண்டி நிற்கிறான். கர்த்தர் அந்த குடும்பத்தை பாதுகாக்கார். நான் பார்த்தாச்சுன்னா ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் கண்டிப்பாக பாதுகாப்பார். ஜெபிக்கிறவர்களை பாதுகாப்பார். நம்ம ஜெபிக்கிற விஷயத்தில் வயசு அல்லது சின்ன வயசு பெரிய வயசு அப்படின்னு ஒன்றும் இல்லை. கர்த்தர் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்தபோது எங்க? பெத்லகேமில் பிறந்தார், மாட்டுத்தொழுவத்தில் பிறந்தார். பாருங்க, அவர் பிறந்த இடம் அந் கர்த்தருடைய சமூகம். வயசு இருக்கா? வயசு இல்லை. நம்ம பார்க்கணும். அன்னான்னு ஒரு ஸ்திரீ கர்த்தருடைய சமூகத்தில் லூக்கா ரெண்டு முப்பத்தி ஏழு சொல்லுவது, எண்பத்தி நாலு வயசுல கூட உபவாசம் இருந்து உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாப்புல, ஜோம் பண்றாப்புல, வயசு இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் ஹாஸ்டல்ல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டிலோ அழகியபாண்டிபுரம் சிஎம்எஸ்ஸில் நான் படித்தேன்.
அது பெரிய ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல்ல என் கூட நிறைய பேர் படித்தாங்க. அதில் எனக்கு ஒரு சின்ன தம்பியை தெரியும். இப்போ அந்த தம்பி பெகரனில் வேலை செய்கிறாப்புல, வேலை செய்து நிறைய ஊழியர்களை தாங்குகிறாப்புல. என்ன எனக்கு கூட கொஞ்சம் இந்த ஊழியத்துக்காக கொஞ்சம் பைசா முன்னால் அனுப்பி விட்டாப்புல, மிஷினரிகளை தாங்கிறாப்புல. நாங்கள் படித்த அந்த சிஎம்எஸ் ஹாஸ்டலுக்கு திருப்பி நாங்கள் திருப்பி உதவி செய்யும்படி கிருபை கிருபை செய்தால் வளர்த்த அந்த ஹாஸ்டலுக்கு, எங்களை ஆளாக்கின அந்த ஹாஸ்டலுக்கு திருப்பி மாதம் மாதம் உதவி உதவி செய்யும்படி கர்த்தர் கிருபை செய்தார். பாருங்க, இந்த தம்பி இப்போ சிஎம்எஸ் உதவி செய்கிறாப்புல, மிஷினரி உதவி செய்கிறாப்புல, பிகர நல்ல வேலை செய்கிறாப்புல. அந்த தம்பி நாலு அஞ்சு வயசு தான் இருக்கிறோம் இருக்கோம். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சின்ன வயசில். எழுபத்தெட்டு எண்பது அந்த அந்த வருஷத்தில் எல்லா ஹாஸ்டலில் நானூறு பிள்ளைங்க இருக்கிறாங்க. கேர்ள்ஸு இரநூறு, பாய்ஸு இரநூறு. அதில் இந்த டென்னிஸ்ன்னு அந்த தம்பி சால சின்ன பையன், அசல சின்ன பையன் அந்த தம்பி தான். ஆனால் அவரு கூட ஒரே ரூல்ஸ் தான். திருப்பி ஹாஸ்டலில் மேனேஜர் இருக்கிறாங்க, அறுபது வயசுக்கு மேலே, நிறைய பேர் எண்பது வயசு இருக்கிறாங்க, அவங்க கூட காலை எழும்பணும். ஹவுஸ் மதர் இருக்கிறாங்க, அவங்க கூட எழும்பணும். ஹவுஸ் ஃபாதர் இருக்கிறாங்க, அவங்க கூட எழும்பணும். மேனேஜ் மேனேஜர், ஹவுஸ் ஃபாதர், வார்டன் எவ்வளோ வயசு இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக எழும்பணும். இந்த காலத்தில் அப்படி இல்லை. அப்படி இந்த அந்த காலத்தில் அவன் சின்ன பையன் இல்லை, எதுக்கு எழும்பணும் அப்படின்னு தாய் தோப்புமே விட்டு விட்டுறாங்க. அப்படி அப்படி கூடாது. நம்ம சின்ன வயசுல நாங்கள் அப்படி சின்ன வயசில் வளர்ந்தோம், அப்படி வளர்க்கப்பட்டோம். ஒரு ரூல்ஸு, ஒரு கட்டளை இருந்தது, எழும்பணும். எல்லாரும் அஞ்சு மணிக்கு எழும்பணும், எல்லாரும் அஞ்சு மணிக்கு எழும்பி ஜெபிக்க வேண்டும். அது ஒவ்வொரு எல்லாரும் எழும்பணும். இன்னைக்கு நாங்கள் அப்படி கட்டளையின் எங்கள் தொராப்பா போட்ட கட்டளை கீழே நாங்கள் ஜெபித்தனால கர்த்தர் எங்களை எல்லாரையும் நிறைய பேர் ஆசீர்வதித்தார். இந்த தம்பி டென்னிஸ் பிரதர் இப்போ அங்கே இருக்கிறாப்புல, அங்கே இருந்து அங்கே வேலை செய்து குடும்பத்தோடு அங்கே வேலை செய்து நிறைய மிஷினரிகளுக்கு சப்போர்ட்டு செய்கிறாப்புல, சிஎம்ஓஸில் சப்போர்ட் செய்கிறாப்புல. இன்னைக்கு பாருங்க, வயசு இல்லை, வயசு இல்லை. நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் அழிவிலிருந்து நம்மளை மீட்டுக் கொள்வார். கண்டிப்பாக ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிறவர்களை கண்டிப்பார் போஷிப்பார், பராமரிப்பார். அதனால ஜெபத்தை நம்ம எப்பொழுதும் எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது. பாருங்க, நான் சென்னையில் ஒரு ஊழியக்காரரை பற்றி கேள்விப்பட்டேன். அந்த ஊழியக்காரர் சென்னையிலே ஒரு பெரிய மினிஸ்டருக்கு கீழே ஊழியம் செய்கிறாப்புல. அவர் ஒரு நாள் தன்னுடைய ஊழிய சப்போர்ட்டுக்கு வேண்டி சென்னை சென்றிருந்தார். அவர் போன அந்த சர்ச்சுக்குள்ளே போகும்போது பாஸ்டர் அம்மா வெளியே வந்து சொன்னாங்களாம், பாஸ்டர் அமெரிக்கா போயிருக்காங்க, பாஸ்டர் அமெரிக்கா போயிடறாங்க, இப்போ சப்போர்ட்டு கொடுக்க முடியாது, அடுத்த வாரம் சப்போர்ட்டு. சப்போர்ட் எந்த தெரியுமா? அவர் சொன்னார் இரநூறு இரநூற்றம்பதுன்னு சொன்னார். அதில் தசமபாகம் கட் பண்ணிட்டு கொடுப்பாங்க, அதில் தசமபாகம் கட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. இவர் குடும்பத்தை நடத்தணும், குடும்பத்தை நடத்தணும், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது. ஆனாலும் அவர் போன உடனே சொன்ன உடனே இரு முகம் எல்லாம் பயங்கரமாக வாடி போயிருக்கு. அந்த வெயிலில் போய் அங்கே போய் கேட்ட உடனே அப்படியே பின்வாங்கி வந்துட்டாப்புல. என்ன என்னன்னு யோசிக்கலை. எதுக்குன்னு அவர் ஜெபிக்கிறாள் வந்தாப்புல, வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்க நிற்கிறாப்புல, திருப்பி வர்றதுக்காக நிற்கிறாப்புல, பசி எடுக்குது. அந்த சூழ்நிலையில் ஒரு ஆள் வந்து அவர் டிரைவராக கண்டக்டர் ஏதோ சொன்னார். நான் அந்த விஷயத்தை மறந்து போயிட்டேன். அவரை பார்த்த உடனே, ஐயா நீங்கள் இங்கே எதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். உங்கள் முகம் இப்படி இருக்குது, சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒன்று பேர் ஒன்றுமே சொல்லலை. கர்த்தர் உதவி செய்வார் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த ஆள் அந்த ஹோட்டலுக்கு கூட்டு போய் சாப்பாடு கொடுத்து திருப்பி அவங்களுக்கு குடும்பத்துக்கு கூட மனைவி பிள்ளைகளுக்கு கூட சாப்பாடை கொடுத்து விட்டு திருப்பி இவர் கையில் கொடுத்த பைசா எவ்வளோ தெரியுமா? அஞ்சூறு ரூபா பாக்கெட்டில் போட்டு திருப்பி அந்த பஸ்ஸு கண்டக்டருக்கோ டிரைவருக்கோ பஸ்ஸில் ஏற வச்சு இந்த பாஸ்டரை நீங்கள் அந்த ஊரில் கொண்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. பாருங்க, ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் பாதுகாப்பார். நான் நேற்றுக்கு சொன்னேன், ஜெபிக்கிற மேலே கை வைக்க விட மாட்டார். ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் கண் மணி போல் பார்ப்பார். பாருங்க, டைமுக்கு டைமுக்கு நான் இருந்த ஹாஸ்டலில் மணி அடிப்பாங்க. ஜெபத்துக்கு ஒரு ம மணி, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு மணி அடிப்பாங்க, திருப்பி சாப்பாட்டுக்கு ஒரு மணி அடிப்பாங்க, விளையாடுறதுக்கு மணி அடிப்பாங்க. விளையாட்டு முடிஞ்ச உடனே திருப்பி சாப்பாடு, திருப்பி ஜெபத்துக்கு ஒரு மணி அடிப்பாங்க. அது ஒரு சிக்னல். அந்த சிக்னல் மாதிரி நம்முடைய கண்ணு கூட கண்மணியை கண்மணியை கர்த்தர் வைத்திருக்க. அந்த கண்ணு மேலே இருக்க அந்த இது பாருங்க, அது ஏதாவது சின்ன நம்ம ஏதாவது அப்படி கை வச்சாச்சுன்னா அல்லது இப்படி அண்ணாச்சுன்னா ஏதாவது இப்படி தூச்சு உடனே கண்ணு மூடுது, அது சிக்னல் கொடுக்குது, உள்ளதை பாதுகாத்து கொள்ளுது. அதான் பைபிள் இருக்கிறா, நான் உன்னை கண்மணி போல் பாதுகாப்பேன், கண்மணி போல். அப்படி கர்த்தர் சொல்கிறார். அந்த அதை ஒரு டைமு டக்குனு எந்த சிக்னல் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன். நேற்றுக்கு நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன், காளையை பற்றி, பசுவை பற்றி. அது முழங்கால் போட்டு ஜெபிக்குது. பாருங்க, ஜெபிக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, சாப்பிட்ட பறவைக்கு படுக்கிறதுக்கு முழங்கால் போடு, திருப்பி தான் கீழே சாயும் படுக்கும். அதாவது முழங்கால், அதுக்கு தான் மூடி அந்த வார்த்தை சொன்னார். இந்த பசுவையாவது இந்த மாட் மாட்டையாவது அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அடிக்கக்கூடாது, எதுக்கு அடிக்கக்கூடாதுன்னு சொன்னா சொன்னாப்புல இதான் காரணம். முழங்கால் முழங்கால் போடுபவர்களை கர்த்தர் அழிக்க மாட்டார். கர்த்தருக்கு காத்திருப்பவர்களை கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார். பாருங்க, இந்த ஊழியக்காரரை கர்த்தர் வெளுக் வெட்கப்படுத்தலை. அவரு போனது இரநூறு இரநூற்றி ஐம்பது சப்போர்ட்டு. ஆனால் சாப்பாடு கிடச்சி, அது மாத்திரம் சாப்பாடு பெருசு இல்லை, அந்த டைமில் எவ்வளவு பசி இருந்திருக்கும். அது மாத்திரமில்லை, பஸ்ஸு ஃப்ரீ, எங்கே கொள்ளணுமோ அங்கே பாதுகா பாதுகாப்புலோடு கர்த்தரவனை கொண்டு வந்தார். ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் கண்டிப்பாக போஷிப்பார், பராமரிப்பார், பாதுகாப்பார். ஜெபிக்கிற மேல கர்த்தர் கை வைப்பதற்கு எப்படும் எப்பொழுதும் கர்த்தர் சம்மதிக்க மாட்டார். கண்மணி போல கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அதனால கர்த்தர் நம்ம அழிவிலிருந்து மீட்டுக் கொள்வார். அதனால நம்ம ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஜெபிக்கிறவர்கள் எந்த அதிகாரிகளுக்கு முன்னும், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னும் முன்னும் எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னும் கை கட்டி நிற்பதற்கு தேவையில்லை. எந்த விஷயத்திலும் நிற்பதற்கு தேவையில்லை. இவர் போனது அந்த ரெண்டு இரநூறுவா இரநூற்றம்பது ரூபாக்கு சப்போர்ட்டுக்கு. ஆனால் இன்னைக்கு அவர் சொன்ன சாட்சியம் என்னென்னா, தமிழ்நாட்டில் சென்னையிலே மூணு மூணு கோடியோ ரெண்டு கோடியோ வீடு இருக்குது. நிறைய மிஷினரிகளை அவர் சப்போர்ட்டு பண் சப்போர்ட்டு பண்ணுறார். கிளை சபைகள் நிறைய இருக்கு சொன்னார்.
ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் கண்டிப்பாக ஸ்டெப்பை அடி அடியாக அடி அடியாக உயர்த்துவார், கண்டிப்பாக உயர்த்துவார். அதனால நம்ம ஜெபிக்க வேண்டும். பாருங்க, ஜெபிக்காம இருந்த ஜெபிக்காம இருந்த கை வச்சு இரக்கத்தோட எழுப்பினாலும் எழும்பி போ அப்படின்னு சொன்னாலும் அவங்க அப்படி போகாம இருக்கிறாங்க. திருப்பி அனுப்பிவிட்டாப்புல. பாருங்க, ஒரு ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். சமுவேல்கிட்ட கர்த்தர் பேசுகிறார், நான் ஏலி குடும்பத்திற்கு செய்வதை நான் மறக்க மாட்டேன், நான் செய்ய போறேன், அழிக்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த விதத்தில் பேசுகிறாப்புல. அப்போ அந்த நான் உங்களுக்கு புரியறதா சொல்கிறேன், அந்த விதத்தில் பேசுகிறாப்புல, மூணு ட்ரிப் பேசுகிறாப்புல. கர்த்தர் நமக்கு ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு மூணு முறை எச்சரிக்கை கொடுப்பார். எச்சரிக்கை கொடுத்த பிறகுதான் கர்த்தர் யாராவது அழிப்பார், யாராவது கர்த்தர் பனிஷ்மெண்ட்டுக்கு அல்லது அவருக்கு எந்த அப்படி அந்த சூழ்நிலை எந்த ஆலோசனை இதற்கு இருக்கிறதோ அதற்கு ஒப்பு கொடுப்பார். பாருங்க, ஏ ஏலி குடும்பத்திற்கு எச்சரிக்கை கர்த்தர் கொடுத்தார். அந்த எச்சரிக்கைக்கு அவங்க கீழ்ப்படியவில்லை, கீழ்ப்படியவில்லை. நேற்றைக்கு நான் சொன்னேன், சிநேகிதனுக்காக ஆசீர்வாதத்திற்காக நீ கேட்காத, நீ சொல்லாத, அல்லது ஜெபி அங்க அந்த சூழ்நிலையில் நீ ஒண்ணுமே செய்யாத என்று சொல்ற. எதுக்குன்னா பாருங்க, கீழே துன்மார்க்க பற்றி எழுதியிருக்குது. நீதிமொழி இருபத்தி ஏழு பதினாலு திருப்பி இருபத்தி ரெண்டுல பார்த்தாச்சுன்னா துன்மார்க்கன் எழுதியிருக்குது, துன்மார்க்கன் எழுதியிருக்குது. அதனால துன்மார்க்கம் நடக் நடக்கிறவங்க என்னன்னா அழிக்கப்படுவாங்க. எந்த துன்மார்க்கன் தெரியுமா? இங்கே எழுதிருக்க எழுதிருக்க என்ன எந்த துன்மார்க்கன் தெரியுமா? ஞான ஸ்நானம் பெற்றும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன் இருக்காங்க. அதான் அங்கே சிநேகிதன் அப்படின்னு எழுதியிருக்குது. சிநேகிதன் கீழே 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 பார்த்தாச்சுன்னா துன்மார்க்கன் அப்படின்னு எழுதியிருக்கு. திருப்பி அதான் அந்த வார்த்தையை நம்ம பார்த்தாச்சுன்னா கர்த்தர் சொல்கிறார் சீஷர்களை பார்த்து, விசுவாசம் இல்லாத மூர்க்க சந்தானமா அப்படின்னு. அந்த மூர்க்க சந்தானமும் தெலுங்கு தெலுங்கு சொல்லுவாங்க, தமிழில் எனக்கு அவ்வளோவா புரியலை, மறந்து போயிடுச்சு. திருப்பி பாருங்க, ஞானஸ்நானம் கொடுத்த அந்த யோவான் சொல்கிறாப்புல, நம்ம என்ன விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்கிறாப்புல. ஞானஸ்நானம் கொடுத்த பிறகு அவங்க கீழ்ப்படியாம இருந்தனால அங்கே நான் பார்த்தாச்சுன்னா அந்த சிநேகிதன் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா அபிரகாமன் கர்த்தர் சிநேகிதனை கூப்பிட்டார். சிநேகிதன் சிநேகிதனை எல்லா கஷ்டங்களும் நஷ்டங்களும் லாபங்களும் மனைவிக்கு சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் கணவனுக்கு சொல்ல மாட்டாங்க, பிள்ளைகளுக்கு சொல்ல மாட்டாங்க, அக்கா தம்பிக்கு சொல்ல மாட்டாங்க, அண்ணன் தம்பிக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் சிநேகிதங்களுக்கு ரகசியம் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம கர்த்தரிடத்தில் ரகசியத்தை பேச வேண்டும். கர் அவருக்காக அவர்களை நம்ம ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் அது சாபமாக மாறணும்னா என்ன அர்த்தம் தெரி அர்த்தம் தெரியுமா? கர்த்தர் நம்மளை ஒரு சிநேகிதமா சிநேகிதமாக இருக்கார், ஊழியக்காரனை சிநேகிதமாக இருக்கிறாப்புல. ஒரு விசுவாசி திருப்பி ஊழியக்காரர் ஆவார்ல, அவர்னால சிநேகிதமாக இருக்கிறாப்புல. அதான் அபிரகாமை பார்த்து கர்த்தர் நீ இந்த இடத்துலேருந்து போன்னு சொன்னாப்புல, உடனே போயிட்டாப்புல, உடனே சடன்லி கீழ்ப்படிந்தாப்புல. இங்க இந்த இங்க இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டுல கீழ்ப்படியலை. அதனால தான் சிநேகிதன் சிநேகிதன் கண்டிப்பாக கீழ்ப்படிவான். உண்மையான சிநேகிதன் கீழ்ப்படிவான், அவன் ஆசீர்வாதத்தை பெறுவான். நம்ம சிநேகிதமாக நம்ம கர்த்தரிடத்தில் நம்ம பேசணும் பேசணும். அபிரகாமும் சிநேகிதன் மாதிரி கர்த்தரிடத்தில் பேசுகிறான். ஐயா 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 அழிப்பீரா அழிப்பீரா அப்படின்னு கேட்குறாப்புல. அப்படின்னு அந்த அவரை பார்க்கும்படி, அவருடைய வார்த்தையை கேட்கும்படி அப்படி ஐயான்னு கூப்பிட்டு பேசுகிறாப்புல பேசுகிறப்ப நான் உங்களுக்கு புரியும்படி ஒரு வா ஒரு வார்த்தை சொல்கிறேன். கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, நடக்க தெரியாதவங்க பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில், பஸ்ஸுக்குள்ளே, ரயில்வேக்குள்ளே போய் நாலு பேர் நிற்கிற இடத்துல கேட்பாங்க, ஐயா ஐயா என்ன பாருங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்க நம்மளத்தில் நம்மளத்தில் கேட்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னுடைய சூழ்நிலை பாருங்க அப்படின்னு, என்னுடைய சூழ்நிலையை பாருங்க அப்படின்னு. அதான் கர்த்தரங்க சொல்லுறார். என்ன சொல்றாரு அபிரகாம்? அதான் சொல்றாப்புல, ஏன் லோத்தின் குடும்பத்தின் சூழ்நிலையை பாரு, பார்த்து உடனே அந்த சூழ்நிலையை பாருன்னு சொன்ன உடனே தான் சூழ்நிலையை பார்த்து வந்தாரு. அவங்க அப்படியே இருக்கிறாங்க. கை வச்சு எழுப்புறாப்புல. தூதர்கள் வந்தாங்க, பார்க்குறாங்க, கை வச்சு எழும்பி எழும்புறாங்க. அதனால தான் நம்ம என்ன செய்வோம், அவங்க கைகால் இழந்தவங்க, அவங்க நம்ம அவங்கள பார்த்த உடனே அவங்கள தூக்கி விடுறோம். பைசா கொடுத்து உதவி செய்து அவங்கள தூக்கி விடுறோம். அதுதான் ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் கண்டிப்பா தூக்கி விடுவார். எந்த சூழ்நிலை விழுந்தாலும், நிற்பவன் விழுந்தாலும், நீதிமான் எத்தனை முறை விழுந்தாலும் எழும்புவான், எழும்புனான், எழும்புவான். கர்த்தர் நம்மளை எழுப்பி விடுவார். அதனால் அவன் சொன்ன உடனே போயிட்டாப்புல, சொன்ன உடனே கீழ்ப்படிந்தாப்புல. கீழ்ப்படி கீழ்ப்பட ஜெபிக்கிறவங்க கீழ்ப்படிவாங்க, ஜெபிக்கிறவங்க கீழ்ப்படிவாங்க. ஜெபிக்கிறவங்களை ஜெபிக்கிறவங்க வார்த்தையை கீழ்ப்படுகிற வார்த்தைகளை கர்த்தர் கண்டிப்பாக கேட்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நம்மளிடத்தில் ஆசீர்வதிப்பாராக. கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இந்த வார்த்தைகளை ஷேர் பண்ணுங்க. மாதிரி சிஎம்எஸ்ல படி ப படித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் திருப்பி இதை அனுப்பிவிடுவேன். நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம பிள்ளைகள் எல்லாரும் பார்க்க வேண்டும். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கவே இருக்கும். அதனால் நான் உங்களுக்காக வேண்டி ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு அப்பா குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதியும், என்னுடைய உடன் ஊழியக்காரர்களை ஆசீர்வதியும் தகப்பனே ஸ்தோத்திரம். நாங்கள் ஊழியக்காரர்களிடத்தில் சப்போர்ட்டை பற்றி நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் அவர் சொன்ன வார்த்தையை கேட்டோம். ஜெப ஜெபத்தால் மற்றொருத்தர் நாங்கள் ஆதாரப்படக்கூடாது என்பதை, மனுஷனை நம்பிக்கை வைக்கக்கூடாது என்பதை இந்த ஊழியக்காரர் நிமித்தம் எங்களிடத்தில் பேசினீர். அப்பா, முழங்கால் போட்டு ஜெபிக்கிற, முழங்கால் முடக்குகிற யாரையும் நீர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. கர்த்தருக்கு காத்திருப்பவர்களை யாரையும் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தில் இருக்கிற பிள்ளைகளை விடுவிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை சந்திக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனை நிமித்தம் அப்பா ஸ்தோத்திரம், வீடு இல்லாத நிமித்தம் அப்பா ஜெபிக்க முடியாமல், உபவாசம் இருக்க முடியாமல் ஊழிய பாதையில கஷ்டப்படுகிறவர்கள் அப்பா இன்னும் விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் இப்பொழுதை சந்திப்பீராக. ஜெபத்தின் ஆவி இறங்கட்டும், விண்ணப்பத்தின் ஆவி இறங்கட்டும். உம்மிடத்திலே ஒரு சிநேகிதன மாதிரி, ஒரு நண்பன் மாதிரி பேசுகிற அப்பா ஸ்தோத்திரம். உம்மிடத்திலே தகப்பனே ஸ்தோத்திரம் வந்து பேசுகிற அப்பா அந்த விண்ணப்பத்தின் ஆவி இப்பொழுதே இறங்கட்டும் அப்பா. திடா திமா ரிபாக்க துடா சிடா திமா ரிபி கண் துரரபாட்ச பரவாக்க துடா இடனால இடம் தின தின ரபாக்க துலா ரீ சந்துரரபாக்க துரலபௌ சந்தரபௌஷியரா. இப்பொழுதே ஒவ்வொரு வேளையும் சந்தியும் அப்பா, சந்தியும் அப்பா. வியாதிகள் அப்பா ஸ்தோத்திரம் புறக்கணிக்கப்படட்டும் அப்பா ஸ்தோத்திரம். அப்பா விவாக தடைகள் முறிக்கப்படட்டும். கர்ப்பத்தின் கனி இல்லாமல் கஷ்டப்படுகிற தவிக்கிறவர்களையும் கர்ப்பத்தை அப்பா இப்பொழுதை திறக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பிணி ஸ்திரீகளை ஆசீர்வதியால் உமக்கு ஸ்தோத்திரம். வேலை இல்லாத திண்டாத்தை திண்டாட்டத்தை இப்பொழுதே நீக்கி போடும் அப்பா. அப்பா வேலைக்கு வேலை கொடும், படிக்க வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுகிறார்கள். சந்திப்பீராக, சந்திப்பீராக.
ஊழிய பாதையிலே வருகிற வருகிற கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தனைகள் அப்பா ஸ்தோத்திரம், வெட்க கேடுகள் அப்பா ஸ்தோத்திரம், தகப்பனே ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்லாமல் அப்பா சரீர வேதனைகளை அப்பா ஸ்தோத்திரம் மாற்றுறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஷிடதின திரவாக்க துடாம் ரீக்ஷம் துரதின திரலபௌ சந்தர இகனா அகன திரதிர பலபௌ சந்தர சடதின ரபாக்க துரதிர பலபௌ சந்தர ரிபீஷம் துரரபாக்க துரதிர திரபலபௌ சந்தர ரபௌ ஷியாரா. வல்லமை இறங்கட்டும் அப்பா. யார் யாரு பரிசுத்தாவின் வல்லமை பெறவில்லையோ அப்பா ஸ்தோத்திரம், அவர்கள் உம்முடைய கிருபை இருக்கட்டும் அப்பா, கிருபை இருக்கட்டும் அப்பா. வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. சியான திரதிர திரபலபௌ சந்தர ரீகாரா திரதிர திரபலபௌ சந்தர ரபௌ ஷியாரா. அப்பா ஸ்தோத்திரம். ஊழியத்தை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும் அப்பா. அவர்கள் குடும்பத்தை தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. ஜெபத்தோடு ஆரம்பிக்கட்டும், நாட்களை ஜெபத்தோடு ஆரம்பிக்கட்டும், ஊழியத்தை ஜெபத்தோடு ஆரம்பிக்கட்டும், வேலையை ஜெபத்தோடு ஆரம்பிக்கட்டும். அதற்கேற்ற வழிகளை திறப்பீராக. ஒவ்வொரு ஆசீர்வதியும், பார்க்கிற ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதியும், நீர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு கேட்கிறோம் பரமபிதாவே, ஆமேன், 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 ஆமேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், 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 ஆமேன்.